குடியாத்தம் அருகே பரதராமி போலீசார் தமிழக ஆந்திர எல்லைப் பகுதியில் வாகன சோதனை நடத்தினர். அப்போது தோல் அடியில் 36 கிலோ கஞ்சா பதுக்கிக் கொண்ட லாரியை பிடித்தனர். விசாரணையில் இருவர் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த முத்துக்காளை மற்றும் திருச்செந்தூரன் என உறுதி செய்யப்பட்டது. இவர்கள் வெஸ்ட் பெங்காலில் இருந்து ஈரோட்டுக்கு தோல் ஏற்றி கஞ்சா கடத்தியது தெரியவந்தது. 36 கிலோ கஞ்சாவையும் லாரியையும் பறிமுதல் செய்யப்பட்டது. இருவருக்கும் எதிராக வழக்கு பதிவு செய்து பரதராமி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அது மேலே வச்சு. இது இருக்கு பாருங்க, இந்த செல் எடுத்து டபுள் கிளிக் பண்ணுங்க. டபுள் கிளிக் பண்ணால் கேமரா ஓப்பன் ஆகும். சைடில் பட்டனு.
ஜோதி.
ஆமாங்க. ஜோதி பாப்பா வாமா.
Okay sir, okay sir.
Sir.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.